எனது பேர் வந்து கண்ணன், கோயிலூரணி கிராமத்தை சேர்ந்தனா.
சரி,
இப்போ கடந்த 6-7 ஆண்டு காலமாக நெல்லுக்கு பழுதாக மாற்றுப் பயிரில் வந்து நிலக்கடலை சாகுபடி செய்து வர்றேன்.
சரிங்க.
இதில் வந்து நெல்லை விட இது நல்ல லாபகரமான ஒரு தானியமாக இருக்குது.
ம் ம் என்ன ரகம் பயிர் பண்ணியிருக்கிறீங்க?
மார்க்கெட்லேயும் நல்ல விலை போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் வந்து G7 western 44னு ஒரு ரகமும் பண்ணுறோம்.
ஆ,
ரெண்டு போகம் பண்ணுறோம், மார்கழி பட்டமும் சித்திரை பட்டமும்.
ரெண்டு பருவத்தில் நீங்கள் பயிர் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து விதை நேர்த்தி பண்ணுறதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத கொஞ்சம் தெளிவான விளக்கம் கொடுங்க.
விதை நேர்த்திக்கு வந்து இப்போ நம்ம அறிவியல் நிலையத்தில் கொடுக்கக்கூடியது வந்து ட்ரைகோட்ரிமா வெட்டி கொடுக்குறாங்க.
ம்
அது இல்லாமல் வேதியியல் முறையில் பென்ஃப்ளூவின்னு ஒரு ஃபங்கசைடு வந்து பயன்படுத்துகிறோம்.
ம்
அது நல்ல ரிசல்ட் இருக்குது.
ம்
இந்த வேர் மூலியமாக வேரில் வந்து விதை மூலியமாக பரவக்கூடிய அந்த வேர் பூஞ்சானங்களை வந்து அது நீண்ட காலத்துக்கு வந்து கட்டுப்படுத்துது.
ம் சரிங்க.
அது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. அதுதான் இப்போ தொடர்ந்து பயன்படுத்தி வரோம். ஒரு 3 ரைசோபியம் பண்ணுறல, ட்ரைகோட்ரிமா வெரைட்டி பண்ணுறோம், பென்ஃப்ளூவின்னு ஒன்று பண்ணுறோம்.
ரைசோபியம் அந்த மாதிரி அது பண்ணுறீங்க. ம் சரிங்க. அடுத்து வந்து நீங்கள் எப்படி வந்து விதை நடுறீங்க?
விதை வந்து இயந்திரம் தான், எல்லாமே மிஷின் தான், டிராக்டர் அட்டாச்மெண்ட் மிஷின் தான்.
விதைக்கிறத இயந்திரம் நடுவதா? ஆ ஆ
நமக்கு வந்து அது வந்து ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்தில் வந்து அது விதைக்குது.
ஆ ஆ
அதை விதைக்கக்கூடிய விதை அளவுகளை வந்து நம்ம வந்து அதில் வந்து முறையானபடி முறைப்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ நம்ம அதிகபட்சமாக வந்து 30 கிலோ மிஷினில் வைக்கிறது சரியான துல்லியமான அந்த இடைவெளி வந்து துல்லியமாக பயன்படுது.
பண்ணையர். ம் கையில் விதைக்கிறத விட மிஷினில் விதைக்கும் போது உங்களுக்கு இடைவெளி, உங்களுக்கு பயிர் எண்ணிக்கையை வந்து.
இடைவெளி பயிர் எண்ணிக்கையை கடைபிடிக்கலாம்.
ஆமாம். இப்போ வந்து இப்போ நீங்கள் உர மேலாண்மை ஃபஸ்ட்டு எப்போலேருந்து என்னென்ன கொடுக்குறீங்க?
இப்போ நாங்கள் வந்து நார்மலாக வந்து அறுவடை செஞ்சதுக்கப்புறம் தொழு உரம் வந்து அடிப்போம்.
ஆ
தொழு உரம் வந்து ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 6 டிராக்டர் வந்து ஒரு ஏக்கருக்கு ஆவரேஜாக வைக்கிறோம்.
ம் கொடுக்குறீங்க. ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடி உரமாக வந்து சமச்சீர் உரமாக கொடுக்குறோம்.
ம் ம்
16-17, 16-16 இல்லைன்னா 17-17 அந்த மாதிரி சமச்சீர் உரத்தை கொடுக்குறோம்.
சரிங்க.
அப்படி இல்லை அப்படின்னா சூப்பர் பாஸ்பேட்டோட கலவையாக கொடுக்குறோம்.
ம் ம்
தலைச்சத்து கலந்த சூப்பர் பாஸ்பேட்டு கொடுக்குறோம்.
சரி.
அது இல்லாமல் களை வெட்டும் போது அந்த மண் அணைக்கிற பருவத்தில் வந்து ஏக்கருக்கு 150 கிலோ வரைக்கும் ஜிப்சம் பயன்படுத்துகிறோம்.
ஜிப்சம் கொடுக்குறீங்க.
ஜிப்சம் கொடுக்குறோம்.
சரி சரி. அது ஒரு முறை தான் கொடுக்குறீங்க?
ஆமாம், ஒன்று அடிவுரத்தில் வந்து சூப்பர் பாஸ்பேட்டை பயன்படுத்தினோம்னா சூப்பர் பாஸ்பேட்டும் நுண்ணூட்டமும் அடிவுரமாக கொடுத்துட்டோம்னா திரும்ப இரண்டாம் களை வந்து மண் அணைக்கும் போது ஜிப்சம் கொடுக்குறோம்.
ம் ம் ம்
அப்படி அடிவுரம் கொடுக்கல அப்படின்னா 2 தவணையாக வந்து மேலே கொடுக்குறது. முதல் களை வெட்டும் போது ஒரு தவணை கொடுக்குறோம், மண் அணைக்கும் போது ஜிப்சத்தோடு கலந்து ஒரு தவணை கொடுக்குறோம், மேல் உரம் கொடுக்குறோம்.
ம் மேல் உரம் கொடுக்குறீங்க. சரிங்க. இப்போ களை மேலாண்மை வந்து நீங்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து உரம் எல்லாமே வந்து ரசாயனம் தான் பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம்.
இப்போ களைக்குன்னு ஏதாவது களைக்கொல்லி கொடுக்குறீங்களா, இல்லை ஆள் வச்சு தான் களை எடுக்கிறீங்களா?
இல்லை, இப்போ மார்கழி பட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களோட கலை நிர்வாகம் பெருசாக ஒன்றும் இல்லை. மார்கழி பட்டம் வந்து போதுமான ஈரத்தில் விதைச்சிடுறோம்.
ம்
அதனால் அது முளைக்கிறதுக்கான தண்ணீர் தேவையில்லை.
ம்
அப்படிங்கும்போது களைகள் அதிகமாக முளைக்கிறது இல்லை.
முளைக்கிறதில்ல. ம் ம்
மண்ணை மட்டும் கீழே விடுறதோட சரி. பெருசாக கலை நிர்வாகம் வந்து மார்கழி பட்டம் கொஞ்சம் எளிமையாக இருக்கும்.
ஆ
சித்திரை பட்டம் வந்து விதை முளைக்கிறதுக்கே வந்து நாங்கள் தண்ணி பாய்ச்ச வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
ம்.
அப்போ வந்து என்னென்னா வெண்டுமெத்திலையும் ஸ்ப்ரே பண்ணுறோம்.
களையெல்லாம் சீக்கிரம் முளைச்சி வந்துடுது. அதனால் ஆ.
ஆமாம், அதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்ம மண்ணில் டைரெக்டாக சாயில் அப்ளை இருக்குல்ல, வெண்டுமெத்திலின்னு ஒரு களைக்கொல்லி வந்து பயன்படுத்துகிறோம் சித்திரப்பட்டத்துக்கு.
ம். கொடுக்குறீங்க. ஆ.
மாரளி பட்டம் களைக்கொல்லி பயன்படுத்துறதை தவிர்த்துடுறோம்.
ம். இப்போ கிரவுண்ட்நட் ரிச் அப்படின்ட்டு நம்ம பல்கலைக்கழகத்தில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அது வாங்கி நீங்கள் வந்து தெளிச்சிருக்கிறீங்களா?
கரைசல் பண்ணுறோம், இலைவெளியை கரைசல் பண்ணுறோம்.
எப்போ கொடுக்குறீங்க நீங்கள்?
பூக்கும் தருணத்தில் வந்து பண்ணுறோம். ஒரு தடவை 2 முறை கொடுக்கும். இந்த மாரளி பட்டம் 2 முறை வந்து பண்ணும்.
பூக்கும்போது ஒரு முறை கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம்
திரும்ப கொஞ்சம் காய் முதிர்ற பருவத்தில் ஒரு தடவை பண்ணுறோம்.
காய் காய்
அதாவது 35லேருந்து 40 நாளுக்குள்ளே ஒரு டோஸும், 60 நாளில் ஒரு டோஸும் கொடுக்குறோம்.
ம். கொடுக்குறீங்க. எங்கே வாங்குறீங்க நீங்கள் அதை?
நம்ம நீடாமங்கலம் வேளாண் அறிவியல் நிலையத்திலே கிடைக்குது, அங்கேயே கிடைக்குது.
அங்கேயே வாங்கிக்கிறீங்க. சரிங்க. அடுத்து வந்து நீங்கள் பூச்சி நோய் அது மாதிரி இப்போ நம்ம வயலில் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுறீங்க? என்ன பூச்சி பார்த்தீங்க? நோய் என்ன வந்திருக்கு நம்ம வயலில்?
இப்போ எங்களுக்கு வந்து இப்போ இந்த நிலக்கடையில் உள்ளது ஆரம்ப காலத்தில் இளம்பயத்தில் வந்து இந்த டிக்கா இலைப்புள்ளி நோய், இந்த இலை சுருள் பூச்சின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த நோய் தான், இந்த பூச்சும் இந்த தாக்குதல் வந்து இளம் பருவத்தில் இருக்கும்.
ம்.
கொஞ்சம் அந்த காய் முதிர்ச்சி அடைகிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செடி வளர்ந்த பருவத்தில் ஒரு 55லேருந்து 60 நாட்களில் நம்ம உளுந்துலாம் சொல்லுவோம், புரோட்டீனியா புழுன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி வந்து அந்த பெரிய புழுக்களோட தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ. புழு இருக்குது. ம்.
அப்புறம் வந்து காய் முதிர்ந்து ஒரு 75 நாள் அந்த கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா அந்த வேர் பகுதியில் ஒரு மாதிரியான பூஞ்சான தாக்குதல் இருக்குது.
ம். ஆ.
வெள்ளை பூஞ்சான மாதிரி ஒரு பூஞ்சானம் போடுறோம். அது வந்து என்ன ஆகுதுன்னா சீக்கிரமாக அந்த கடலையோட விழுதுகளை வந்து வித்து போக செய்யுது.
ம்.
அதாவது இப்போ 105 நாள் நம்ம அறுவடை செய்யும்போது பார்த்தீங்கன்னா கடலையே வராது, வேறு அழுகல் மாதிரி வந்துடும்.
வேறு அழுகல் வரும். ஆ.
அந்த செடியில் வேர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளையான ஒரு பூஞ்சானம் மாதிரி படரக்கூடியது.
ம்.
அது வந்து கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு நம்ம நீர்ப்பாசனத்தை வந்து சரியாக பண்ணோம்னா ஒரு தவிர்க்கலாம்.
ம்.
கோடை உழவும் நீர்ப்பாசனத்தையும் தேவையில்லாத அதிக அளவுக்கு அதிகமான ஈரத்தை மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது.
ஆகுதுங்க உங்களுக்கு. அது அது அதிகமாக இருக்குதுங்களா அந்த பகுதியில்?
இருக்குது அதிகமாக இருக்குது.
ஆ.
நிறைய பேர் வந்து இந்த வெஸ்டர்ன் பாட்டி போடுற ரகம்லாம் சில பேர் அந்த முதிர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடியே அந்த தருணத்தில் அறுவடை பண்ணுறாங்க, அதுக்காக பயந்துக்கிட்டேன். ஏன்னா பெரிய லெவலில் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த இதுதான், இந்த ஃபங்கஸ் தான், இந்த வேரில் உள்ளது தான், வேர் அழுகல் மாதிரி.
ஆ. ம். சரி சரி. ஆ. சரிங்க. இப்போ வந்து அறுவடை பண்ணுறீங்க, அதுவும் வந்து மிஷின் வச்சு தானுங்களா?
இல்லை, அறுவடை இங்கே வந்து மேனுவலாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அறுவடைக்கு பெருசாக ஒன்றும், அதாவது சிம்பிளான ஒரு டெக்னாலஜி வந்திருக்கு, அது பெருசாக எஃபிஷியண்ட்டாக இல்லை.
ஆ. ம். ம்.
ஆனால் வந்து காய் தனியாக பிரிக்கிறதுக்கான இயந்திரம் அந்த இதில் பயன்படுத்தணும்.
ம். அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்ல ரிசல்ட் இருந்துச்சு, நல்ல ரிசல்ட் இருந்துச்சு அது.
ம். அது ஆள் வச்சு பண்ணலை நீங்கள்?
இல்லை, அது இயந்திரம் தான் நமக்கு மேன் பவர் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு 4 பேர்
சரி, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ஆகுதுங்க? எவ்வளோ நேரம் ஆகுது?
இயந்திரம் மூலியமாக பிரிக்கிறதுக்கு, ஏக்கருக்கு வந்து நல்ல, அதாவது நல்ல பக்காவான ஃபீல்டாக இருந்துச்சு, நல்ல விளைஞ்ச வயலாக இருந்துச்சுன்னா 2 மணி நேரம் வரைக்கும் ஓடுது கொடி.
ஆ. ம். ம்.
2 மணி நேரத்துக்கு நமக்கு அதிகபட்சமாக 4000 ரூபாய் வரைக்கும் வந்து இயந்திரத்துக்காக செலவாகுது.
ம். இதே ஆள் வச்சு பிரித்தோன்னா எவ்வளோ ஆகும்?
ஆள் வச்சு பறிக்கும்போது ஒரு மூட்டை கடலை ஆயிரத்துக்கு வந்து 300 ரூபாய் கேட்குறாங்க.
ஆ.
இப்போ நம்ம ஏக்கருக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 40 மூட்டை வரைக்கும் கிடைக்குது. இப்போ 40 மூட்டைங்கும் போது நம்ம கணக்கு பண்ணிக்க வேண்டியதான்,
ம். சரி சரிங்க. அதுவே ஆயிடுது.
அதிக முடியாது தான்.
ம்.
இப்போது கடலையை எடுத்து நீங்கள் மதிப்பு கூட்டி விற்கிறீங்களா, சந்தைப்படுத்துகிறீங்களா, இல்லை வந்து நீங்கள் அப்படியே கொடுத்துட்றீங்களா?
இல்லை, மதிப்பு கூட்டுறதுக்கான இப்போ ஆரம்ப நிலையில் இப்போ தான் நாங்கள் வந்து வேளாண் அறிவியல் நிலையத்தில் அந்த ட்ரைனிங் பயிற்சியெல்லாம் முடிச்சிருக்கோம்.
பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க. ம் ம்
வருங்காலத்தில் வந்து அதுக்கான முயற்சிகள் ஏற்பட்டு இருக்கோம்.
ம் ம் சரி சரிங்க.
இங்கே வந்து எஃப்இஓ ஃபார்மர் குழு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இறங்குறதுக்கு ஏற்பாடுகள் தயாராகிட்டு இருக்கோம்.
ம் ம் சரி சரிங்கய்யா.
விரைவில் வந்து செய்வோம்.
ஆ, இப்போ நீங்கள் வந்து எடுக்கிறீங்க கடலையை, அந்த பதோடையே தோலோடையே விற்றுருவீங்களா, கடலையை உரித்து விற்கிறீங்களா, விதைக்காக கொடுக்குறீங்களா?
நாங்கள் வந்து இப்போ வந்து அரசாங்க இப்போ விருப்பம் அரசாங்க கமிட்டினா நாங்கள் எங்களுக்கு வந்து விருதாச்சலம் தான், விருதாச்சலமோ குறிஞ்சிப்பாடியோ போகணும்.
கமிட்டியில் தான் கொண்டு போய் கொடுத்துட்ருக்குறீங்க. ம் ம் ம்
இப்போ நாங்கள் ஒரு 3 ஆண்டுக்கு முன்னாடி அங்கே கொண்டு போய் கொடுத்தோம்.
எல்லாரும் சேர்ந்து எடுத்துகிட்டு போவீங்க?
இங்கே உள்ள ஃபார்மர்ஸ் வந்து ஒரு லாரி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்குள்ள மூட்டைகளை வந்து ஷேர் பண்ணிக்கிறது.
ம்
இப்போ அதிகப்படியாக இருந்துச்சுன்னா ஒரே ஆள் கூட ஒரு லாரி எடுத்துகிட்டு போகிறோம், இல்லைன்னா 2 பேரும் சேர்ந்து அதுக்கான வாடகை தொகை கட்டிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம்.
சரிங்க. ம்
தனியார் அப்படிங்கும்போது இங்கே தான் புதுக்கோட்டை ஆலங்குடியில் தான் கொண்டு இப்போ 3 ஆண்டு காலமாக இங்கே தான் கொடுக்குறோம்.
ம்
தனியார் கமிட்டி தான். எங்கே போதுமான விலை கிடைக்கிது. உடச்சி தான் பருப்பாக தான் கொடுக்குறாங்க.
ம்
உடச்சி மார்க்கெட்டில் வழக்கம் போல் வந்து பார்வைக்கு வச்சிடுறாங்க.
ம்
அவங்க வந்து வெளியிலேருந்து ட்ரேடர்ஸ் வர்றாங்க, எக்ஸ்போர்ட் ட்ரேடர்ஸ் வர்றாங்க, லோக்கலில் உள்ள ட்ரேடர்ஸும் வர்றாங்க.
ம்
வந்து அதுக்கான ஏலத்தொகை வந்து கேட்குறாங்க. நல்ல விலைக்கு போகுது, நல்ல விலைக்கு போகுது.
இங்கே உங்களுக்கு கொடுக்குறது நல்லா இருக்குதுங்க. சரிங்கய்யா. இப்போ மற்ற விவசாயிகளுக்கு ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
மற்ற விவசாயிகளுக்கு என்ன இப்போ நெல்
இப்போ கடலை இப்போ மற்ற மாற்று பயிர் இப்போ நெல் முன்னாடி போட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிறீங்க, இப்போ கடலைக்கு வந்திருக்கிறீங்க. ஒரே பயிராக பண்ணாமல் நம்ம இது மாதிரி வந்து மாற்று பயிர் பண்ணும்போது நமக்கு எப்படி இருக்குது, வயலுடைய தன்மை எப்படி மாறுதா, இல்லை உங்களுக்கு வந்து லாபம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, இப்போ நெல்லை கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து நிலக்கடலை வந்து ஒரு நல்ல தரமான ஒரு லாபகரமான பயிர் தான்.
பயிர் தான். ம் ம்
தாராளமாக மாற்று பயிராக வரலாம். ஆனால் அதற்கான மண் வந்து செட் ஆகணும்.
ம்
ரொம்ப கரிசலாக உள்ள மண்ணில் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அவங்க மாற்று பயிருக்கு பருத்திக்கு போகலாம், இந்த முருங்கை அந்த மாதிரி பண்ணலாம்.
ம்
இப்போ இங்கே எங்களுக்கு மணச்சார்ந்த மணல் கொஞ்சம் கலந்த செவ்வல் இந்த மாதிரி மணல் உள்ளதுக்கு வந்து நமக்கு வந்து கடலை ரொம்ப சிறந்த ஒரு பயிர் தான்.
அதுதான். ம் ம்
உளுந்தை விட இன்னும் சிறந்த ஒரு லாபகரமான பயிர் தான் அவ்வளோ கடலை வந்து.
சரிங்க.
இப்போ இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட குவிண்டால் வந்து 11,500 ரூபா வரைக்கும் போணுச்சு பருப்பாக.
ம் சரி சரிங்க.
இது வந்து ஒரு நல்ல ரேட்டு தான். ஒரு கிலோ பருப்புங்கிறது 110 ரூபா வரைக்கும் இந்த தடவை போயிருக்கு. தரமானது வெஸ்டர்ன் 44, அதாவது ஏற்றுமதி தரம் உள்ள ஒரு கடலை வந்து 11,500 ரூபா வரைக்கும் போகுது குவிண்டால்.
ம் ம் பரவாயில்லைங்க. சரிங்க சரிங்க ஐயா. விவசாயிகளுக்கு வந்து கடலை சாகுபடி பண்ணுறது வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு நல்ல ஒரு மாற்று பயிர் அப்படிங்கிறத வந்து விவசாயிகளுக்கு சொன்னீங்க. நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்கய்யா.
நன்றி, வணக்கம்.